நேரம் ஆயிட்டதான் வேகமா போறேன். அந்த லைவ் போட போவேன்ல, ஒம்பது மணிக்கு போவேன். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. குட் மார்னிங் சிஸ்டர், வாங்க. நல்ல காராவா இருக்கு. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? லேட் ஆயிடுச்சு சிஸ்டர், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பவே லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு எட்டே முக்கால் ஆயிடுச்சு. வேகமாக நடந்துட்டு இருக்கேன். எப்படியும் ஏலம் ஆரம்பிச்சிருப்பாங்க, பாதி ஏலம் போயிட்டு இருக்கோம். இப்போ காரா கொஞ்சம் நல்லா பழுது, நல்லா பெரிய பெரிய காராவா டேஸ்டாக இருக்கும் அந்த காரா. நானும் வாங்க நினைக்கிறேன், வாங்கவே முடியல.
இன்னைக்கும் கடல் வெள்ளமாக தான் இருக்கு. காற்று அந்த அளவுக்கு இல்லை. இனிமேல் தான் காற்று உறக்க ஆரம்பிக்கும் பத்து மணிக்கு மேலே. காற்று உறக்க ஆரம்பிக்குன்னா வந்துட்டு வேகமாக அடிக்கும் அப்படிங்கிறது அடுத்த மக்களே. எங்கள் எங்கள் ஊர் லாங்குவேஜ் நான் சொல்கிறேன். ஏல ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, கூட்டமாக இருக்கு. இன்னைக்கு நிறைய கூட்டம் தெரியுது. தெரியுதா மக்களே? லாங்கில் போட்டுக்கு வந்துருச்சு. ஒரே ஒரு போட் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஆ வீடியோ லைவ் போட்டுட்டு வரேன்.
ராணக்கிழ ராணக்கிழ கொண்டாக்கா மீனாக்கா மன்னேர் மன்னேர் முன்னூறு உயிர் ஏ கிலோ முன்னூறு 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 ரூபா. ஏ ஏக்கா மீனக்கா முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து ஏக்கா முன்னூக்கா உயிலக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி நானூறு நானூறு நானூத்தி பத்து ஏக்கா நானூத்தி பத்து நானூத்தி இருபது முப்பது நாற்பது
உள்ளே போக முடியாதா?
எழுபது எழுபது
ஐம்பது.
அவங்களுக்கு போடுங்க.
எழுபது ரூபாய் எழுபது ரூபாய் எழுபது ரூபாய் எழுபது ரூபாய்.
நல்ல நானூத்தி எண்பது தானே போட்டு விடுங்க.
வேங்கணும் வேணுமா? ஆ சரி, உங்க ஊர் தானே. நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது.
நல்ல நானூத்தி எண்பது கேட்டாங்க. சும்மா இருந்தா அடி வாங்கிடுவேன்.
யாருக்கா நாலு வேணுக்கா? வெறும் நானூத்தி எண்பது.
இது யாருக்கு? எவ்வளோ பெரிய மீன்?
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ நூறு நூறு ரெண்டு கிலோ நூறு ரெண்டு கிலோ நூறு ரெண்டு கிலோ நூறு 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 ஐயா ரெண்டு பேரும் நூறு ரூபா.
எழுபது ரூபா.
ஏ எழுபது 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 ரெண்டு கிலோ எழுபது ரெண்டு கிலோ எழுபது ரெண்டு கிலோ எழுபது எழுபது ரெண்டு எழுபது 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 ஐயா ரெண்டு கிலோ வெறும் எழுபது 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 எழுபது
எல்லாத்தையும் கூறிடுங்க வாரமே. ஒன்றும் வேண்டாம், ஆள் இல்லை.
தொண்ணூறு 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 நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து இருபது நூத்தி இருபது முப்பது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ஐம்பது
விடிஞ்ச அமாவாசை, ஆடி அமாவாசை. கேளியா நூறு நூறு பண்ணா நூறு ஒரு இருபது ரூபா தாங்களா? ஐம்பது ரூபா தரேன்.
நூத்தி அறுபது எழுபது.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஏம்மா நூத்தம்பது கேள்விம்மா பண்ணா. நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு இரநூறு பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து.
ஏ ராளை கிலோக்கா குயினாக்கா ஐநூறுக்கா ஏக்கா ஐநூறு ஐநூறு ஐநூறுக்கா குயினாக்கா ஐநூறு ஐநூறு
எவ்வளவு இருக்கு?
ஏக்கா ஐநூறு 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 ஏ ராணி இருக்கா ராளு ராளு அதே ராளு முன்னூறு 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 நானூறுக்கா குயினாக்கா நானூறுவாக்கா நானூறு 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 நானூத்தி நானூத்தி நாற்பது.
பண்ணா பண்ணா அண்ணன் எழுத்துக்கோங்க. அட்டையை தாங்க எழுதி தந்துருந்தேன்.
ஏ நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது எழுபது
அண்ணே ஆள் ரெண்டு போட்டு விடுங்கண்ணா. அதுல தனித்தனியா தட்டிடுங்க.
இது ரெண்டு மட்டும் தரேன்.
எண்பது
முத்தப்பா எல்லாம்
ஆமா, இது மட்டும் முனிசு கூறிடுங்க. நான் போறேன் அப்புறம்.
வேணுமா?
முத்தப்பா வேற எது கிடக்கு?
அவ்வளவுதான். இந்த ரெண்டை மட்டும் கூறிடுங்க.
தொண்ணூக்கா தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு வெறும் நானூத்தி தொண்ணூறு.
வார வார எல்லாம் கிடக்குல. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க, கூறிடுவோம். கேட்க ஆள் இல்லை. நாளைக்கு விடிஞ்சு அமாவாசை பார்த்துக்கோங்க. இது புருஷன் மீன் கிடக்குது.
இது இல்ல, அது ரெண்டையும்.
இது என்ன பேரு உங்களுக்கு?
அது முனிசு.
முடிஞ்சதுலாக்கா?
ஆமாண்ணா, முடிஞ்சு.
முனிசு. முத்தப்பாக்கு முடிஞ்சதுல.
வேற எது? ஏ கனவா கிலோ கனவா கிலோ முப்பது முப்பது கனவா முப்பது. அவுத்து சொல்லுவாங்க. நானு உங்களுக்கு முன்னாடி நாற்பதாயிரம் நிற்கும் அரை மணி நேரம்.
ஹலோ. ஆமா ஆமா, அதான் கேள்வி தான், நம்ம கேள்வி தான் நிக்கி.
ஏக்கா நாற்பது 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 இருபது இருபது கனவா இருபது ஆயிரத்து பண்ண பொடி முட்டை வேணுமா? இருநூறு ரூபா.
நூத்தி
ஒரு கிலோ வாக்க சொல்லி ஒரு அட்டை சொல்லி அந்த ஆளு இரநூறு ரூபாய்.
ஒரு போட்டா போட்டு விடுங்க எனக்கு, உடனே போட்டு விடுங்க. அடிக்க சொல்லிடாதீங்க.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அரை கிலோ அரை கிலோ இருபது அரை கிலோ இருபது அரை கிலோ கார்ல இருக்கு.
யார் கேள்வின்னு கேளுங்க.
ஏ காலை காலை கிலோ இருபது இருபது ஏக்கா வேணாக்கா இருபது இருபது முப்பது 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 முப்பது. யாரு கேட்டா?
யார் கேள்வி?
நாற்பது முப்பது அவ கேள்வி அங்க முப்பது.
எனக்கு பணத்தை மட்டும் போட்டு விடுங்க, உடனே போட்டு விடுங்க.
எனக்கு
கேள்வியா? இரநூறு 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 வெள்ள ஊடகம் இரநூறு வெள்ள ஊடகம் இரநூறு வெள்ள ஊடகம் இரநூறு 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 இரநூறு.
ஏ கார்ல கிலோ கார்ல கிலோ கார் வேணாக்கா கார்லக்கா
கேள்வி உண்டா? இரநூறு ரூபாய். இரநூறு கேட்டிருக்காங்க.
நீங்க காலுக்குள்ள போட்டீங்கன்னா ஒரு
இரநூத்தி பத்து
இருபது.
இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது.
இல்லையா?
அரை கிலோ நூத்தி நாற்பது எடுத்துக்கோங்க.
கிலோ இருநூத்தி எண்பது அரை கிலோ
இரநூத்தி முப்பது.
ஆ சொல்லுங்கக்கா.
நூத்தி நாற்பது.
ஏ கிலோ ஆறு கிலோ நூறு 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 நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது தொண்ணூறு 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 தொண்ணூறு.
இது பண்ணாயாருது? நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எண்பது நூத்தி எண்பது முத்தசாமி இது முடிச்சுதானக்கா. நூத்தி எண்பது நூத்தி என்ன எடுத்துக்கோங்கண்ணே. நூத்தி எண்பது ரூபா தாங்கண்ணே. போட்டுக்கோ, நீங்க போட்டுக்கோங்க, நான் பாத்துக்கிட்டு தாங்க போட்டுக்கோ.
ஏ ராணிக்கா கார்ல ராணிக்கா கார்ல உயினக்கா முந்நூறு ரூபாய்க்கா. ஏ பிலிப்பு கார்ல முந்நூறு ரூபா.
வாங்க போக்கடக்கையா.
கிலோ
நூறு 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 நூறு. அண்ணா ஒரு முப்பது ரூபா இருக்கானே, ஐம்பது ரூபா தரேன்.
இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது முந்நூறு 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 வேணுமாக்கா முந்நூறு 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 வேணுமாடா முந்நூறு முந்நூத்தி பத்து இக்கா முந்நூத்தி அக்கா முந்நூத்தி பத்து இக்கா முந்நூத்தி பத்து எது வேணுமாக்கா?
நன்றி. இந்தாங்க இருநூத்தி முப்பது ஐம்பது சரியா போச்சுண்ணே. நூறு நூறு பாறை நண்டு எசைக்கு தானையா?
ஓ பாய். ஏய்
நூறு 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 நண்டு நூறு நண்டு நூறு. கொஞ்சம் தள்ளி விட்டுருவாக்கா.
இக்கா முந்நூறு ரூபாக்கா.
நூறு நூறு உள்ள போடுங்க.
முந்நூத்தி நாற்பது முந்நூத்தி நாற்பது முந்நூத்தி நாற்பது முன்னக்கா குயினக்கா முந்நூத்தி ஐம்பது ரூபாக்கா.
நூறு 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 நூறு. எவ்வளோ நல்ல நண்டு தான்.
ஏ யாரு கார்டுக்கா முந்நூத்தி ஐம்பது முந்நூத்தி ஐம்பது முந்நூத்தி மெட்ராஸ்ல கேட்டக்கா முந்நூத்தி முப்பது ரூபா.
ஏக்கா நண்டு வேணுமாக்கா? வெறும் நூறுரூவா குறைச்சி கேளுங்கக்கா. எழுபது ரூபா கொடுத்தா எழுபது ரூபா
முந்நூத்தி முப்பது மெட்ராஸ் ராணிக்கா.
வேணுமா? எழுபது எழுபது எழுபது. ராணி அக்கா, ராணி அண்ணே பந்தக்காரனே கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே, பின்னாடி உள்ள முன்னாடி பாப்பா உள்ளனே.
ஏ சீலா கீழ சீலா சீலா நாச்சியாரே முருகேசரே மெட்ராஸ் ராணிக்கா.
ஏமா எழுபது கேள்விண்ணே. ஏ எழுபது ரூபாய் எழுபது ரூபாய் நண்டு நண்டு நண்டு.
ஏ சீலா கீழ நாச்சியாரமா சீலா கீழ முன்னாடி முன்னாடி சீலா முன்னாடி சீலா.
எழுபது ரூபா கொடுக்கலாமா?
யாரு கட்சி முந்நூறு ரூபா உள்ளுக்கு வாங்க உள்ள வாங்க.
ஏக்கா எடுத்துக்கோங்க அக்கா. எழுபது ரூபா அக்கா, எழுபது ரூபா ஒரு எழுபது ரூபா சில்லறையா தாங்க.
ஏ சீலா கீழ முன்னாடி முன்னாடி முன்னேக்கா உனக்கா முன்னாடி முன்னாடி நாச்சியாரே ராணிக்கா முந்நூறு ரூபாக்கா.
ஆ நந்தா இந்தாங்க, நம்ம நண்டு கிடக்கு.
முன்னாடி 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 முன்னூத்தி அக்கா வீணக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது இருபது முப்பது நாற்பது ஐம்பது இக்கா முன்னூத்தி ஐம்பது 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 ரூபா.
வார வார வார. யாருக்கு இந்த அக்கா? உங்க கேள்வி நூத்தி ஐம்பது சொல்லு. எழுபது யாரியா? எழுபது யாரு? அக்கா ராணி அக்கா நண்டு நூத்தி ஐம்பது கேள்வி சூப்பர் நண்டு, ஒரு தோக்கா கிடையாது. நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அண்ணா வேற கூத்து கோழி கேள்வி நூத்தி அறுபது நிக்கி. நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறு எவ்வளோண்ணே?
எடுத்து ஏ கிழக்கு அடுத்த கிலோ அடுத்த கிலோ நானூறு நானூறு ராணிக்கா முன்னாடி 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது இருபது ஏ முன்னூத்தி இருபது முன்னூத்தி ராணிக்கா முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது சீலா முன்னூத்தி முப்பது நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது வேணும் முன்னூத்தி ஐம்பது அறுபது முன்னூத்தி அறுபது அண்ணா கேம்டனா முன்னூத்தி ஐம்பது.
எழுபதா? எழுபதா? நூறு ரூபா கிலோ. நூத்தி அறுபது. நீ வியாபாரத்தை நின்னுக்கோ. நூத்தி அறுபது நூத்தி எழுபது சில்லறை சில்லறை மாத்த சொல்லுங்கண்ணே. வெறும் நூத்தி அறுபது எக்கா எடுத்துக்கோங்க அக்கா. நூத்தி அறுபது ரூபா தாங்க. நந்தாவா? நந்தா நூத்தி அறுபது. எது எது ஏமா? மூணு கிலோ இருநூறு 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 இருநூறு.
ஏ அடுத்த பாய் சீலா கிலோ சீலா கிலோ இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி வேணா கேம்டர் ஏன்னா பாத்துக்கோங்க.
ஹலோ,
அண்ணா இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது சீலாக்கா ராணிக்கு இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது வேணுமாடாமா இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது.
யார் கேள்வி? ஏக்கா இந்தாங்க, ஏக்கா இந்தாங்க. எவ்வளவு
இக்கா வேண்டாமா அண்ணா இரநூத்தி முப்பது ரூபாண்ணே இரநூத்தி முப்பது.
அவங்க கேள்வியா?
இக்கா வேணுமாடா இரநூத்தி முப்பது.
நூத்தி முப்பதுன்னு இருநூறு
குமார் எழுபது வந்துட்டு.
ரெண்டாளா
இருநூறு அப்படி லைன்ல படம் போட்டுட்டு இருக்கீங்களா?
ஏ கிஷோரு
குமார் அந்த நண்டுக்கு வர வச்சுடு.
இக்கா இரநூத்தி முப்பது
இந்த அம்மா தந்துட்டு.
இரநூத்தி முப்பது வேணுமாடாமாக்கா?
ஏமா முப்பது நூ இருநூறு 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 காலத்துல அப்படி லைன்ல இருங்க.
ஏ நூத்தம்பது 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 அக்கா நூத்தி அக்கா நூத்தம்பது ரூபா வெறும் நூத்தம்பது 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 ஆறு கிலோ நூத்தம்பது நூத்தம்பது அறுபது எழுபது.
அறுபது அறுபது
அண்ணா கேம்டர் வெறும் நூத்தி எழுபது நூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு இருநூறு.
எண்பது.
அண்ணா இருநூறு அண்ணா வெறும் இருநூறு வெறும் இருநூறு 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 வேணுமா?
ஏமா இருநூறு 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 உங்க கேள்வி தான் நிக்குமா? ஏன் பயப்படுதிய?
இருநூறு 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 இருநூறு.
இருநூறு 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 மூணு கிலோ இருநூறு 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 வாங்கம்மா, அள்ளிருங்கம்மா.
எடுத்துக்கோங்க இருநூறு.
இருநூறு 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 இருநூறு.
என்ன என்ன உங்களுக்கு எடுத்துக்கணும் இருநூறு.
ஏமா இருநூறு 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 இருநூறு.
ஏ அடுத்த சீலாக்கள் அடுத்த சீலாக்கள் அடுத்த சீலாக்கள் முன்னா இருநூறு இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது.
ஏமா இருநூறு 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 ஐம்பது இருநூறு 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 இருநூறு.
என்ன கேமரா அதே மாதிரி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது என்ன முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது எவ்வளோ இருக்கு?
ராணியை கட்டை தான் இது. ராணியை கட்டை தான் கட்டை தாங்க. பாத்தீங்கன்னா எஸ்எம்க்கு அனுப்பிடுதுல ஓனருக்கு.
முன்னூத்தி அறுபது கேள்வி கேட்டு முன்னூத்தி அறுபது.
எனக்கு ரீச்சா எனக்கு வர மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. டேட்டா அது இல்லை, இது இல்லை.
ராணிக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபா.
நிக்க சொல்லிக்கோங்க, ஏலத்தை அடிச்சிடாம.
வார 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 வார.
ம்
ஏ கிளை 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 அறுபது அறுபது ராணிக்கு அறுபது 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 ஏ அறுபது உங்களுக்கு அறுபது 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 ஐம்பது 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 ஐம்பது.
ஐம்பது வாங்கிக்கோங்க, வாங்கிக்கங்க, நான் வாங்கிக்கிடுவேன். இது போட்டு நேரம் போன நேரம்.
ஆ எடே அவனை எங்க தண்ணியில அமைச்சு போடுறாத.
விட்டீங்களா?
அடிச்சியா?
ஐம்பது எடுத்து போடு, விளங்காத போயில
ஏ தம்பி, ஐயா ராசா
காலைல பால்ல இருந்து லட்சுமிக்கா குறி விட்டுருவீங்களா?
ஓரா முடிச்சிடாரு போய் போல.
அள்ளிதான்
ஏ கிளை கிளை அறுபது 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 உங்கட வாங்கடா நாத்தி ரூபா அறுபது ரூபாக்கா. ஏ அறுபது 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 ராணிக்கு அறுபது ரூபா.
என்னதுயா கொண்டாங்க ஏன் இந்த இதில் போடுங்க ஓடியாங்க.
இங்க அறுபது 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 நாத்தி ரூபா அறுபது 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 வேற அறுபது அடுத்து அறுபது வேணும் மேடம் அறுபது
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
சேர்த்து அடிச்சிடேன் பார்த்தா.
ராணியக்கா தள்ளிக்கோங்க.
எடுங்க நூறு ரெண்டு சேர்த்து ஒரே வேலை நூறு என்ன
ஏழையா நானூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு ராலு நானூத்தி தொண்ணூறு. நல்ல ராலு நானூத்தி தொண்ணூறு ரூபாய், நானூத்தி தொண்ணூறு ரூபாய்.
இந்த முடிச்சுட்டு வரேன்க்கா. ஏ ஏ கேளக்கா கேக்கா வீணாக்கா வேக்கா பெரிய மீன் நூறு ரூபாக்கா.
ஏமா நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு. ஹலோ,
ஒண்ணு மட்டும் தானே. அக்கா குயினாக்கா அக்கா கிளி மீனாக்கா நூத்தாம்பது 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 ஆறு இருநூத்தி நாற்பது அடிக்குதாக்கா.
ஆ சரி, நான் பேசிக்கிட்டு. நூத்தி முப்பதா?
யாரு ஓராது இரநூத்தி நாற்பது. ஏ இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது அடிச்சிருவாக்கா.
நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு ரூபாய். ராலே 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 நானூத்தி தொண்ணூறு ரூபாய்.
ஓரா கிளிமீன் எல்லாம் சேர்த்து இருநூத்தி நாற்பது. பின்னாடி கடை பாருங்க, கடைக்கு இருநூத்தி இருபது கிலோக்கா
முருகேஸ்வரன் ரால் வேணுமாண்ணே?
எடுத்துக்க. இருநூத்தி இருபது
ராலா மீனுக்கு மேல கொண்டு வாங்கண்ணே, வாங்கினேன்.
இருநூத்தி இப்பதான் முடிச்சிருக்கு.
நானூத்தி தொண்ணூறு ரூபாய் நானூத்தி தொண்ணூறு ரூபாய்.
இருநூத்தி இருபது.
ராலே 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 ராலே.
ஏ கிலோ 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 அறுபது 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 கிலோ அறுபது கலப்பு அறுபது கலப்பு அறுபது கலப்பு அறுபது அறுபது படைப்பு அறுபது அறுபது அறுபது.
அண்ணே அண்ணே ஆனந்தண்ணே ஆனந்தண்ணே ரால் வேணுமானே? கருவன் ரால் நல்ல ரால் டைகரு.
அக்கா இது விற்காது அறுபது.
அண்ணே ரால் வேணுமாண்ணே?
என்ன என்ன மதுரை வேணுமா? அறுபது.
அண்ணே நூத்தி முப்பது ரூபா கேள்வி.
ஏ அறுபது அறுபது அக்கா ஒரு அக்கா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வித்துருக்கா, ஒன்றும் விற்கல. என்ன
சூர பறவை படம் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
கார் யாருக்குள்ளது? அடுத்த உனக்கா எதைக்கா? ஏ கார் ஏக்கா உனக்கா முனக்கா உனக்கா முனக்கா உனக்கா முன்னாறு முன்னாறு முன்னேக்கா முன்னாறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது இருபது முப்பது நாற்பது ஐம்பது நானூறு
ஏக்கா கிளிமீன் கூறியாச்சா? அது இன்னொன்னு அதை கூறாம போயிட்டாரு.
இந்த விலை மீனை கொடு.
இந்த வாரேன்.
நானூத்தி தொண்ணூறு
நானூத்தி தொண்ணூறு அண்ணே பாருங்கண்ணே, அண்ணே பாருங்க டக்குன்னு.
ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி முப்பது ரூபா.
நானூத்தி தொண்ணூறு ரூபாய் நானூத்தி தொண்ணூறு ரூபாய் நானூத்தி தொண்ணூறு. இம்மா ராலே நானூத்தி தொண்ணூறு ரூபாய். இம்மா ராணியக்கா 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 ஏக்கா ராணியக்கா ஏ ஏக்கா காதும் கேட்காது.
முந்நூறு யாருக்கு வரப்போ உங்களுக்கு?
ஆ இல்லண்ணா கிலோக்கு அஞ்சு ஆறு. ஆமா பதிமூணு ரூபா நூத்தி பதினேழு, ஒரு ரெண்டு ரூபா குறைப்பா நூத்தி பதினஞ்சு ரூபா ஆச்சு.
முதல்ல காசு ஓசி எடுத்த மாதிரி
இல்ல இல்ல, மீன் அப்படிதான் இருக்கும். வாரா
ஒரு பத்து ரூபா கூட கேட்போமா?
அஞ்சு மணிக்கு கிடக்குறது விடிய நேரம்.
வைங்க.
அது வெயில்ல கிடக்குறது மீன் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு எதுமா? ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ராளைக்கிழக்கா இறாலு முழுக்க முந்நூறு ரூபாக்கா.
அது ப- ஓரக்கு அப்படிதான் இருக்கும் சார்.
ஐயா பிடிச்சி அப்பி போடு.
அண்ணே நானூறு நானூறு நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ராலே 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 ராலே
ஏ ராளைக்கல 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 முந்நூறு.
அதான்.
நானூத்தி நாற்பது ரூபாய்.
ஏ ராளைக்கா மீனக்கா முழுக்கா ராளு முந்நூறு ரூபா கேட்க வேணுக்கா.
லேசா அலசிட்டு போடலாம் ஐயா. கூட இல்லையா?
ராளு முந்நூறு முந்நூறு.
ஒரு கூடல பாருங்க.
ஏ முந்நூறு முந்நூறு. அடே எந்திரி.
நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி நாற்பது.
ஏ முந்நூறு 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 முந்நூறு. ஏ முந்நூறு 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 முந்நூறு. எந்தியாப்பா முத. ஏ கிலோ ராளைக்கா ராளு முந்நூறு ரூபாக்கா.
என்ன அடி முந்நூறு அந்த
ஏ ராள் வெறும் முந்நூறு வேணுமாடா? முந்நூறு முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது தொண்ணூறு தொண்ணூறு.
அண்ணே முடியா முடியாது கொண்டாங்க.
எடா மறைக்காத. முன்னூத்தி தொண்ணூறு. ஏ ராளு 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 வெறும் முன்னூத்தி தொண்ணூறு. நானூறு நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ராளு வெறும் நானூத்தி நாற்பது. ஏ ராணிக்கா வேணுமாடா? நானூத்தி நாற்பதுக்கா ராதிக்கா. ஏ யாருக்காடு இருக்கா? நானூத்தி நாற்பது நானூத்தி.